யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இடம்பெற்றது. அப்போ இந்த கூட்டத்தின் பொழுது விசேடமாக எங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த வரவு செலவு திட்டம் முடிந்ததன் பிறகு அந்த வரவு செலவு திட்டத்தால் ஒதுக்கப்பட்ட நிதிகளை விசேடமாக வடமாகாணத்துக்கான, விசேடமாக யாழ் மாவட்டத்துக்கான நிதி ஒதுக்கீடுகளை சரிவர கணக்காய்வு செய்து கொள்வதற்கும் அந்த அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுப்பதற்கான கூட்டமே இந்த அபிவிருத்தி குழு கூட்டம் என்பது. ஆனால் இன்றைக்கு மிகவும் வேதனைக்குரிய விடயம் என்னவென்றால் வேறு எதுவுமல்ல, இந்த அபிவிருத்தி திட்டங்களை பற்றி ஆராய்ந்து பேச இருந்த இந்த கூட்டத்தில் என்னமோ அந்த என்ன சிவபூசையில் கரடி பூந்த மாதிரி ஆன சம்பவங்களும் இடம்பெற்றிருக்கின்றது. அப்போ அந்த வகையில் நாங்கள் எங்களுடைய நோக்கம் குறிக்கோள் எல்லாமே, எங்களுடைய அரசாங்கத்தினுடைய நோக்கமும் குறிக்கோள் எல்லாமே வேறு எதுவுமில்லை, இந்த பிரதேசத்தினுடைய அபிவிருத்தியாகும். அப்போ இந்த அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுக்கின்ற போது இந்த குழு கூட்டம் என்பது மிகவும் முக்கியமானது. அப்போ இந்த முக்கியமானது ஏனென்றால் இதில் அதிகாரிகளுடைய அங்கீகாரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், அதிகாரிகளுடைய தெளிவினை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும், அதிகாரிகளுடைய கருத்துக்களை உள்வாங்கிக் கொள்ள வேண்டிய ஒரு கூட்டமாகவே இந்த கூட்டம் இருந்திருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு மிகவும் துரதிருஷ்டமான சம்பவங்கள் இடம்பெற்றது. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இந்த தொல்லைகள் தாங்க முடியாது எழுந்து போயிருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, மற்றவர்களும் கூட பாரிய மன உடைச்சலுக்கு உள்ளான ஒரு நிலைமையும் காணப்படுகின்றது. இந்த நிலைமையை நாங்கள் வேறு யாரிடமும் சொல்ல முடியாது. ஏனென்றால் ஒரு சில விஷயங்களை கட்டுப்படுத்த முடியும், ஒரு சில விஷயங்களை கட்டுப்படுத்த முடியாது. ஒரு சில ஆட்களை கட்டுப்படுத்த முடியும், ஒரு சில ஆட்களை கட்டுப்படுத்த முடியாது. அப்போ அந்த வகையில் எந்த விதத்திலும் யாருடைய பேச்சுக்கும் செவிமடுக்காத, கட்டுப்படுத்த முடியாத நபர்களுடைய செயற்பாடுகளின் காரணமாக இந்த கூட்டம் பல்வேறு குளறுபடிகளுக்கு மத்தியில் கூட இருந்த போதிலும் கூட எங்களுடைய அபிவிருத்தி திட்டங்கள் எல்லாமே நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். நிச்சயமாக எனக்கு அந்த அதிகாரம் இருக்கிறது. உண்மையிலே எனக்கு இருக்கின்ற அதிகாரத்தை பற்றி எனக்கு இல்லை, கொஞ்சம் இருங்க. எனக்கு இருக்கின்ற அதிகாரத்தை பற்றி எனக்கு நன்றாக தெரியும். இருந்த போதிலும் கூட நாங்கள் ஏதாவது இந்த இடத்தில் யாரையும் நாங்கள் பகைத்து கொண்டோ அல்லது ஒருவரை புறக்கணித்து விட்டோ இதுகளை செய்யக்கூடாது என்று நாங்கள் நினைக்கின்றோம். அவ்வாறு தான் நான் ஆரம்பத்திலும் நினைத்தேன். இருந்த போதிலும் கூட இது போக போக அதாவது என்னமோ வேறு விதமாக போய்கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக இனி எதிர்வரும் காலங்களில் நிச்சயமாக நான் நினைத்துக் கொண்டிருக்கின்றேன், தனிப்பட்ட ரீதியாக நான் நினைத்துக் கொண்ட எதிர்வரும் காலங்களில் நிச்சயமாக எனக்கு இருக்கின்ற அரசு, அதாவது ஒருங்கிணைப்பு குழு தலைவருக்கு இருக்கின்ற அதிகாரத்தை முழுமையாக பயன்படுத்தி.